இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய சப்போர்ட்டும் இருப்பதனால ஆண்டவருடைய வார்த்தையை நான் வெளியிடுவது ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு இருப்பதனால நன்றி சொல்கிறேன். ஏன்னா அநேகருக்கு இன்னும் தெரியப்படுத்துங்க. இந்த Jesus blessing world அநேகருக்கு தெரியட்டும். அதனால் இந்த வேளையில் கூட கர்த்தருடைய வார்த்தை பார்க்கும் பொழுது நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 6வது வசனம், கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். அல்லேலூயா. நமக்கு ஞானமாக நடக்கிறதுக்கு ஞானத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் தருவார். அவர் கொடுக்குற ஞானமே வேறு. நம்மளால் நமக்கு ஞானத்தெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியாது, ஞானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பெற்றுக்கொள்வது மாத்திரமில்லை, ஞானத்தை நம்ம அது கற்றுக்கொள்ளவும் முடியாது. அவர் கொடுக்குற ஞானமே வேறு. அது மாத்திரமில்லை, அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் நமக்கு வரும். நம்ம எப்படி நடக்கணும், என்ன பண்ணணும், நமக்கு எப்படி செயல்படணும், ஞானத்தை மாத்திரமில்லை அறிவும் புத்தியும் நம்ம என்ன பண்ணுவார், கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். இந்த நாள் இந்த வேளையில் நமக்கு ஞானமும் புத்தியும் நமக்கு வேணும்னா ஆண்டவரிடத்தில் நம்ம கேட்போம், ஜெபம் பண்ணுவோமா? குறிப்பாக படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானம் வேணும். அப்போ அதுக்காக நம்ம என்ன பண்ணோம், இடத்துல நம்ம ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்களை அன்பின் நல்ல தகப்பனே, ஆண்டவர் உம்மிடத்துல ஞானத்தை நீங்கள் கொடுத்து ஆண்டவரே உம்முடைய வாயிலிருந்து அறிவையும் புத்தியும் எங்களுக்கு கொடுக்கும்படியாக நாங்கள் வேண்டி ஜெபிக்கிறோம். நாங்கள் நடக்க வேண்டிய வழியில் எங்களுக்கு கொடுத்து நல்ல ஞானத்தை கொடுங்கப்பா. அது மாத்திரமில்லை, எங்களுக்கு நல்ல ஒரு அறிவையும் நல்ல புத்தியும் எங்களுக்கு கொடுத்து அப்பா எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் முன்னேற எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. படிக்கிற பிள்ளைகளாக இருக்கிற ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அற்புதம் செய்த அதிசயங்களை காண பண்ணும், நீங்களே பொறுப்பெடும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.